ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். புகழ், இந்த புகழ்ச்சிக்கு மயங்காதவர்களே யாரும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அரிது. ஏன்னா எல்லாருமே புகழுக்கு மயங்கக்கூடியவர்கள். ஒரு ரெண்டு நண்பர்கள் இருந்தா அந்த ரெண்டு நண்பர்கள்ல ஒருத்தன் என்ன பண்ணா, தன்னுடைய காரியங்களை இந்த மாதிரியே சுற்றி இருக்கிறவாளை புகழ்ந்தே தன்னுடைய காரியத்தை சாதித்து கொண்டான். பார்த்துட்டு இருந்த அந்த நண்பன் இப்ப நினைச்சான், நீ என்ன எல்லாரையும் இதே மாதிரி புகழ்ந்து புகழ்ந்து காரியத்தை சாதிச்சுக்கிற, ஆனா நான்லாம் புகழுக்கு அடிபணியவே மாட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த நண்பன் யார் வந்து புகழ்ச்சியால் தன்னுடைய காரியங்களை செய்து கொள்கின்றானோ அவன் பார்த்து சொன்னான், ஆமா ஆமா, எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்திலேயே உன்ன மாதிரி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. நீ எந்த விதமான புகழுக்கும் அடிபணியாதவன், எந்த புகழ்ச்சியும் நீ ஏத்துக்க மாட்ட, இது வரைக்கும் நீ எந்த புகழுக்கும் அடிபணிந்ததே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சொன்ன உடனே யார் புகழுக்கு அடிபணிய மாட்டேன் அப்படின்னு சொன்னாலும் அவனுக்கு உள்ளுக்குள்ள ஒரு பெருமை ஆயிடுச்சு. ஆஹா, நான் பத்தியா எனக்கு வந்து எந்த புகழுக்கும் அடிபணிய மாட்டேன் அப்படின்னு ஒரு புகழ் இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு சந்தோஷப்பட்டு இவன் என்ன இந்த நண்பன் சொன்னதை அப்படியே பண்ணிட்டான். இந்த கதையில இருந்து தெரியறது என்னன்னா, புகழுக்கு அடிபணிய மாட்டேன்னு சொல்றவா கூட ஒரு ஓரத்துல அந்த புகழ்ச்சிக்கு அடிபணிந்து விடும். அந்த புகழ்ச்சியை கண்டு மயங்கக்கூடிய அந்த எண்ணமானது எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால புகழ் அப்படிங்கிறது எல்லாரும் விரும்பக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. அப்போ நாடு புகழும் பரிசு அப்படின்னு சொல்றான். ஆண்டாள் என்ன கேட்கிறான்னா, கண்ணன் பெருமான் கிட்ட இந்த நாடே புகழ்ந்து கொண்டாடணும், அப்படிப்பட்ட சன்மானம் பரிசு எனக்கு வேணும் அப்படிங்கிறார். பரிசு ஒருத்தருக்கு கிடைச்சது இல்ல புகழ் ஒருத்தருக்கு கிடைச்சதுன்னா இன்னொருத்தர் என்ன பண்ணுவா, வயிறறிவார்கள். யாரெல்லாம் நமக்கு அணுக்கர்களோ, யாரெல்லாம் நம்ம சார்ந்தவர்களோ அவர்கள் பெருமைப்படுவார்கள். ஆஹா, இவனுக்கு இந்த பரிசு கிடைச்சிருக்கே, இவனுக்கு இந்த இது நடந்திருக்கே அப்படின்னு நம்ம பெருமைப்படுவார்கள். நமக்கே பாருங்க, வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்தால், இல்ல நீங்க ஏதாவது ஒரு பரிசு பொருள் உங்களுக்கு கிடைச்சா உங்களுடைய அணுக்கர்கள், உங்களுடைய நண்பர்கள் என்ன பண்ணுவா, சந்தோஷப்படுவா. அப்படியே ஆஹா, அப்படி இவ்வளவு பெரிய பரிசு இவனுக்கு கிடைச்சிருக்கே, என்ன பராக்கிரமசாலி. ஒரு குழந்தை நல்ல மார்க் வாங்கியதுனாவே என்ன பண்ணுவா, அந்த குழந்தை நல்லா மார்க் வாங்கியிருக்கே அப்படின்னு சந்தோஷப்படுவார்கள் கூட இருக்குவா. அதே அதற்கு எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள், இவனுக்கு இப்படி நடந்துருத்தா, ஐயோ இவனுக்கு கிடைச்சிருத்தா அப்படின்னு வயிறெறிவார்கள். அப்போ புகழ் அந்த பரிசோ ஏதோ ஒன்று நடக்கும்போது அணுக்கர்கள் கூட இருக்குவா, சந்தோஷப்படுறா, எதிரிகள் வயிறெறிகின்றார்கள். ஆண்டாள் கேட்கிறான், நாடு புகழும் பரிசு, நாடே கொண்டாடணும், இந்த பரிசை வந்து நாடே கொண்டாடுற மாதிரி எனக்கு பரிசு வேணும் அப்படின்னு கேட்கிறான். அப்போ கொண்டாடினா அந்த நாடு அணுக்கர்களாக இருப்பவர்கள் கொண்டாடுவார்கள், எதிரிகள் என்ன பண்ணுவா, வயிறெறிவார்கள். இது மகாபாரதத்தில் ஒரு இடத்தில் இந்த நாடு புகழும் பரிசு அழகா காமிச்சிருக்கா. என்னன்னா, பாண்டவர்கள் என்ன பண்ணா, அந்த சூதில் தோற்று 12 வருஷம் காட்டுலையும் ஒரு வருஷம் அஜ்ஞானவாதமும் இருந்து திரும்பி வந்தால் நாட்டில் பாதி, அந்த நாட்டுல வந்து முழு நாடு, அதுல பாதி வந்து நான் ஒப்படைச்சுடுறேன் அப்படிங்கிறது தான் அந்த ஒப்பந்தம். எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்சிட்டு மீண்டும் எல்லாம் அந்த 13 வருஷங்களையும் கழிச்சுட்டு மீறி வரா. அப்ப கொடுக்கணும் இல்லையா? கொடுக்க மாட்டேன்றான் துரியோதன், கொடுக்க முடியாது அப்படிங்கிறான். என்ன பண்றதுன்னு தெரியல, என்னவோ தூதெல்லாம் பாரா, என்ன பண்ணாலும் எதுவும் நடக்க மாட்டேங்கிறது. கடைசியா வந்து என்ன, துரியோதனன் பக்கம் நேர்மைன்றது சுத்தமா இல்லை. அப்போ அவன் வந்து என்ன, போருக்கு தயாராக வேண்டிய தருணம், பாண்டவர்களும் போருக்கு தான் தயாராகி ஆகணும். கடைசி பட்சமாக ஒருவன் தூது வருகின்றான். துரியோதனன் என்ன பண்றான், தூது அனுப்புறான். சஞ்சயனை தூது அனுப்புறான். தூது அனுப்புறது எதுக்காக தூது அனுப்புறான்? போட்டியில் தோற்று விட்டு, அதாவது அந்த போட்டியில தோற்று 13 வருஷங்கள் கழிச்சு வந்தா பாதி நாடு கொடுக்கணும், ஒண்ணுமே கொடுக்க மாட்டேன்றது சொல்லு, அப்போரும் வேண்டான்னு சொல்லு அப்படின்றதுக்காக தூது அனுப்புறான். இப்போ இங்க வந்து பாண்டவர்கள் கிட்ட சஞ்சயன் வந்து விட்டான். சொல்றான் இதே மாதிரி துரியோதனன் தரப்ப, உங்களாலாம் முடியாதுப்பா, ராஜ்யம்லாம் கஷ்டம் ரொம்ப, நீங்க வேற 13 வருஷம் வெளில இருந்திருக்கீங்க, எப்படி ராஜாவா இருக்கணும், எப்படி எல்லாம் அரசாட்சி பண்ணணும்லாம் தெரியாது, அதனால வேண்டாம், துரியோதனே ஆண்டுகிட்டுமே அப்படின்னு சொல்றான். அப்படி சொல்லும்போது பீமன் யாரு வந்து அதிகமா கோவப்படுவானோ அவன் என்ன கேட்கறான், வேண்டாம் ஒரு 5 ஊராவது கொடுக்க சொல்லு, எங்களுக்கு நாடெல்லாம் வேண்டாம், இவ்வளவு பெருசு வேண்டாம், 5 ஊர் கொடுக்க சொல்லு, 5 கிராமம் கொடுத்தா அதை வச்சுன்னு நாங்க பழச்சிக்கிறோம் அப்படின்னு. துரியோதனன் ஏற்கனவே சொல்லி அமைச்சிருக்கான், ஒரு ஊசி முனை இடம் கூட தர முடியாது அப்படின்னு. பேசி பார்த்தா எதுவும் சரியா இல்லை. கடைசியா என்ன பண்ணிட்டா, போருக்கு தயார், எல்லாரும் போர் தான் பண்ணணும் அப்படிங்கிறது முடிவாயிடுத்து. சொல்லிட்டு இப்ப சஞ்சயன் கிளம்பணும். எல்லார்கிட்டையும் சொல்லிட்டான். சொல்லி முடிச்ச உடனே அர்ஜுனன் எங்க இருக்கான், அர்ஜுனன் எங்க இருக்கான் சொல்லிட்டு போகணும் இல்லையா, அதுதானே சாஸ்திரம் சொல்றது, வெளியில போகணும்னா எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு போகணும், போயிட்டு வரேன் அப்படின்னு. அர்ஜுனனை தேடுறான் சஞ்சயன், எங்க போனானே தெரியல. அப்புறம் தான் சொன்னா கண்ணன் பெருமானோட ஆலோசனையில் இருக்கின்றான் அப்படின்னு தெரிஞ்சது. உடனே என்ன பண்ணான் சகதேவன், நான் போய் அழைச்சிட்டு வரேன் அண்ணாவை அப்படின்னு கடகடன்னு போனான். காவலாளி அங்க வெளியில கண்ணன் பெருமானுடைய அறைக்கு வெளியில காவலாளி இருக்கா, போய் கண்ணன் பெருமான்கிட்ட சொல்றான், இதே மாதிரி சகதேவன் வந்திருக்கான், உள்ள அவன் வந்து அனுமதிக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். அனுமதிக்காதே, யாரையும் அனுமதிக்காதேன்னு சொல்லியிருந்தார். இருந்தாலும் சகதேவனை கேட்டவன் அனுமதிக்காதேன்னு சொல்லிட்டார். அபிமன்யு அர்ஜுனனோட புத்திரன், அவன் போறான், நான் போய் அப்பா வாசிட்டு வரேன் அப்படின்ட்டு போனா காவலாளிகள் மறுபடியும் உள்ள போய் கேட்கிறா, இதே மாதிரி அபிமன்யு வந்திருக்கான், உள்ளே வந்து அனுமதிக்கலாமா? அனுமதிக்காதீங்கோ அப்படின்னு கண்ணன் பெருமான் சொல்லிட்டார். யாரையுமே அனுமதிக்கல. பார்த்தா சஞ்சயன் தனக்கு நாழி ஆயிட்டே இருக்கு, போய் சொல்லணும், நானே போய் கேட்டு பாக்குறேன், நான் சொல்லிட்டு போட்டுமா அப்படின்னு நேர கண்ணனுடைய அறைக்கு சஞ்சயனே வரான்.
மறுபடியும் அந்த காவலாளிகளிடம் அனுமதி கேட்கின்றான். காவலாளிகள் உள்ள போயிட்டு கண்ணனை கேட்கிறா, இதே மாதிரி சஞ்சயன் ஒருத்தன் வந்திருக்கான், தேரோட்டியான், உள்ள வர சொல்லலாமா அப்படின்னு கேட்கிறான். சஞ்சயனா உடனே வர சொல் அப்படின்னு கண்ணன் கூப்பிட்டாரான். உள்ள போனான் சஞ்சயன். இங்க வெளியிலயோ அர்ஜுனனுடைய புத்திரனான அபிமன்யுவுக்கும் சகதேவனுக்கும் ரொம்ப கோபமா வருது. என்ன, தாங்க போனா கண்ணன் தன்னை உள்ளேயே அனுமதிக்கல, ஆனா தேரோட்டிவன் சஞ்சயன் அவனை உள்ள வந்து அனுமதிச்சிருக்கா பத்தியா கண்ணன் அப்படின்னு கோபம். சரி வெளியில வரட்டும் கண்ணன் கேட்டுருவோம் அப்படின்னு இவ ரெண்டு பேரும் கோபத்துல கொதிச்சுட்டு இருக்கா. உள்ள போனா சஞ்சயன் யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புத காட்சியை கண்டான். என்ன மாதிரியான ஒரு அற்புத காட்சி! எந்த எம்பெருமானை சேவிப்பதற்காக நாம் ஏங்கிக் கொண்டிருப்போமோ, எந்த எம்பெருமான் பிராட்டியுடன் காட்சி கொடுப்பதை சேவிக்க நாம் காலம் காலமாக ஏங்கிக் கொண்டிருக்கின்றோம், அந்த மாதிரியான ஒரு காட்சி கிடைத்தது. என்ன அற்புதமான காட்சி தெரியுமா? ஒரு எம்பெருமானும் அடியவர்களும் ஒரே இடத்தில் ஒரே கட்டிலில் இருந்தார்கள். எப்படி இருந்ததா அந்த காட்சி? கண்ணனம்பெருமான் என் சத்யபாமையனுடைய மடியிலே தலை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றான். அவனுடைய திருவடிவாரத்துல அர்ஜுனன் இருக்கான். அர்ஜுனன் எம்பெருமானுடைய திருவடிகளை தன் மடி மீது வைத்துக் கொண்டிருக்கின்றான். அப்போ இந்த பக்கம் பார்த்தா திரௌபதி வந்து அர்ஜுனனுடைய மடியில் தலை வைத்து உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி. ஒரே கட்டில், அந்த கட்டில நான்கு பேர் இருக்கா. எம்பெருமானும் பிராட்டியும் இருக்கா, கூடவே அர்ஜுனனும் திரௌபதியும் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சியை வந்து சஞ்சயன் பார்த்தான். பார்த்ததில்லை, போனா அவனுக்கு தாங்கவே முடியல. இப்படிப்பட்ட ஒரு அற்புத காட்சி எத்தனை அடியவர்கள் ஏங்கிக் கொண்டிருக்க யாருக்குமே கிடைக்காத ஒரு அற்புத காட்சி அவனுக்கு கிடைச்சது. சேவிச்சுட்டான், கண்ணில எல்லாம் தண்ணி வருது. பார்த்து சேவிச்சதுக்கு அப்புறம் சொல்றான், நான் பண்ணிட்டு நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்றான். சொல்லும்போது கண்ணன் பெருமான் ரெண்டே ரெண்டு சொன்னானா. என்ன சொன்னார்? பாண்டவா மா பிராணாகா, பாண்டவர்கள் வந்து என்னுடைய உயிர், பாத்துக்கிறேன் நான், அவ்வளவுதான், ரெண்டே வார்த்தைகள் தான் சொன்னார். அதை கேட்டுட்டு என்ன பண்ணினான் சகதேவன் கிளம்பி சஞ்சயன் கிளம்பி விட்டான். இப்போ சகதேவனும் அபிமன்யும் வேகமா வந்து கண்ணனை வந்து கோபமா கேட்கிறா, என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க? இவன் அந்த தேரோட்டி அவனை வந்து உள்ள வந்து அனுமதி கொடுத்துருக்கீங்க, எங்களை அனுமதிக்கவே இல்லையே அப்படின்னு கண்ணனை பார்த்து கேட்டான். அப்போ கண்ணன் பெருமான் சொன்னானா, சஞ்சயனுக்கு ஒரு காட்சி காட்டினேன். இந்த காட்சி என்ன பண்ணுவான் சஞ்சயன், சும்மா இருக்க மாட்டான். நேரா போய் அங்க திருதராஷ்டிரன் கிட்டையும் துரியோதனன் கிட்டையும் சொல்லுவான். அங்கே சொன்னால் அப்ப எப்படி இருக்கும் அவளுக்கு? வயிறெரியும், அவர்களுடைய வயிறெரியும். போனா சஞ்சயன் அங்க திருதராஷ்டிரனை பார்த்தான். ராத்திரி ஆச்சு சொல்லிட்டு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவன் தூங்க போயிட்டான். நாளைக்கு வரேன், நீயும் உன் மக்களும் தொலைந்தீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சஞ்சயன் என்ன பண்ணிட்டான், தூங்க போயிட்டான். திருதராஷ்டிரன் ஒண்ணுமே என்ன நடந்தது ஏது நடந்தது, அவன் போனா சமாதானம் பேசினானா அவ ஒத்துண்டுட்டாளா, போர் இல்லாம போகுமா, துரியோதன மொத்த ராஜ்யத்தை வைத்துக் கொள்வானா அப்படிங்கிறது எதுவுமே தெரியல. இவன் என்ன வந்துட்டு நீயும் உன்னுடைய புத்திரர்களும் அழிந்தே போனீர்கள் ஒழிந்தே போனீர்கள்னு வேற சொல்லிட்டு போறான், ஒண்ணுமே புரியலையே, என்னவோ ஏதோ அப்படின்னு அவனுக்கு மனசு ஃபுல்லா அப்படியே கிளேசமா இருக்கு. அப்பதான் விதுரனை அழைத்து விதுர நீதி கேட்கின்றான். துரியோதனன் கிட்ட போய் நடந்தது சொல்றான். இந்த காட்சி அற்புதமான காட்சி. என்ன, அர்ஜுனனுக்கும் கண்ணனுக்கும் எந்த அளவு நட்பு இருக்கு தெரியுமா? அவ ரெண்டு பேரும் தன்னுடைய மனைவிகளுடன் ஒரே ஒரே படுக்கையில் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு நட்பு, எவ்வளவு உயர்ந்த நட்பு. எம்பெருமானும் அடியவன் ரெண்டு பேரும் ஒரே படுக்கையில இருக்கானா, எப்படிப்பட்ட நட்பு அப்படின்னு அவன் சொன்னானா. சொன்ன உடனே அது மட்டும் இல்ல, ரெண்டு வார்த்தை சொன்னா இல்லையா, பாண்டவா மம பிராணாகான்னு சொன்னதையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதையும் சொன்னான். சொன்ன உடனே துரியோதனுடைய வயிறு எரிந்தது. அப்படி வயிறு அவ்வளவு எரிஞ்சுதான். அப்போ எம்பெருமான் கொடுத்த அந்த பரிசானது யாருக்கு? அணுக்கர்களுக்கு சந்தோஷமா இருக்கு, கொண்டாடக்கூடியதா இருக்கு. எம்பெருமான் அடியவர்கள் கொண்டாட மாட்டாளா? பெருமானுடன் ஒரு சேர்த்தி கிடைச்சதுன்னா எப்படிப்பட்ட சேர்த்தி கொண்டாடுறா. இங்க அங்க எதிரிகள் என்ன பண்றா, வயிறு எரிகிறார்கள். அந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த பரிசை கொடுத்த பரிசை வயிறெறிகிறார்கள். அதுதான் நாம அணுக்கர்களாக இருக்கும்போது எம்பெருமான் கொடுக்கக்கூடியதை கண்டு எதிரிகள் வயிறெறிகின்றார்கள் அப்படிங்கிறது ஆண்டாள் இங்கு அழகா காட்டுறா. அப்போ நம்ம பெருமானிடம் வேண்ட வேண்டியது அவர் கொடுக்க போறார், எப்படியும் கொடுத்தே தீர்வார். அது கொடுக்கறதுக்காக தானே அவர் அவதாரமே எடுக்கின்றார். அப்ப கொடுத்தே தீர்வார். எப்ப அப்படி கொடுக்கக்கூடியது எப்படி இருக்கும்? நாடு புகழும் பரிசா இருக்கும். அப்படிப்பட்டதை நாம் நமக்கு எம்பெருமான் அருளத்தான் போகின்றார் அப்படிங்கிறது தான் இங்கு ஆண்டாள் இன்றைய பாசுரமான மாலை கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தாவில் நாடு புகழும் பரிசு அப்படிங்கிறதுல அழகா காமிச்சு கொடுக்கிறார். நாம் எம்பெருமானுடன் அந்த அளவுக்கு பிரீத்தியா இருக்கணும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.